கன்னியா ராசிக்கு 2021வது வருஷத்தில் வெல்த் அண்ட் ப்ராப்பர்ட்டி வந்து எப்படி இருக்கும்? கடந்த சில வருஷங்களாக சிலருக்கு வந்து சொந்த வீடு வாங்க முயற்சி பண்ணியும் முடியாமல் இருந்தது. சிலருக்கு பூமி பூஜை போட்டு புதுசாக வீடு கட்ட ஆரம்பித்து கட்ட முடியாமல் பாதியிலேயே வந்து நிற்குது. சிலருக்கு பழைய சொத்துக்களை விற்க முயற்சி பண்ணியும் விற்க முடியாமல் இருக்குது. சில பேருக்கு வாஸ்து அமைப்பு சரியில்லாத இடத்துல வீடு கட்டி அதனால் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்து இருந்தது. உங்களோட எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் 2021வது வருடம் சரியான ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனியின் காலம் முடிஞ்சு இப்போ ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதனால உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு சொந்த வீடு, ஃப்ளாட்ஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ், நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அமையும். செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு வந்து அமையும். வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு சில பேருக்கு மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் வந்து ஏற்படும். உங்களுடைய தசாபுக்திகள் ரொம்ப அதிர்ஷ்டமானதாக இருந்தால் மே, ஜூன், செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் பங்களாவாசியாகக்கூடிய ஒரு யோகம் வந்து உங்களுக்கு வந்து அமையும். ஆடம்பர வாழ்க்கையும் உங்களுக்கு வந்து அமையும்.